வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது சரும பாதுகாப்பு. இந்த தலைப்பில் நம்மோடு உரையாட இருப்பவர் ப்ரொஃபஸர் டாக்டர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போது சருமம் ஸ்கின் கேர் அப்படிங்கிறது எந்த அளவு இம்பார்ட்டன்ட், ஸ்கின் இந்த ஆர்கன் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸ்கின் வந்து ஒரு பெரிய organ. It's the largest organ of the body. So ஸ்கின்ல வந்து நம்ம ஸ்கின் தானேன்ட்டு நம்ம அப்படி தட்டி தூக்கிட முடியாது. ஸோ என்ன இன்டர்னல் உள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் அது ஸ்கின்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். மிகப்பெரிய கே புற்றுநோய் அதெல்லாம் கூட ஸ்கின்ல தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். ஸோ ஸ்கின் வந்து is a very important organ of the body.
Teen age group மாணவர்களுக்கு என்ன வகையான ஸ்கின் இஷ்யூஸ் மேஜராக வருது?
ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக அந்த பருவ வயசில் வர டீனேஜ் இது வந்து அடலசன்ட் ஆக்னி, முகப்பரு என்று சொல்வது. ஏன்னா அந்த பருவ வயசில் வந்து செபேஷியஸ் கிளாண்ட் ஆக்டிவ் ஆகிடும் ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸ்னால. அதனால் அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் is முகப்பரு. அதை வந்தால் அது உடனே தீர்க்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அதுவே ஒரு காஸ்மெட்டிக் அப்பீல், அந்த ஃபேஸ் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லோ ஆகும் அந்த முகப்பரு இருக்கும்போது. ஸோ அதுதான் மெயின் ப்ராப்ளம். இன்னொன்று வந்து இன்ஃபெக்ஷன்ஸ். அவங்க விளையாடுறதுனால அந்த ஸ்வெட்டிங், அந்த வேர்வைனால வர வேர்க்குரு, அதுக்கப்புறம் படர்தாமரை, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஜாஸ்தி. ப்ளஸ் ரொம்ப ஒன்று ரொம்ப கூடி இருந்து விளையாடுறதுனால பக்கத்தில் இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆக சான்சஸ் இருக்குது, ஸ்கேபீஸ். ஸோ அந்த மாதிரி க்ளீனில் ஒரு சுத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஸ்கேபீஸ், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், படர்தாமரை வந்து நிறைய வரும்.
முகப்பரு வரும்போது குழந்தைங்க அதை என்ன பண்ணணும்? சிலர் வந்து கிள்ளி விடணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அது அதுக்கு என்ன சொல்யூஷன்?
அதுதான் because நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் சுரபி, அந்த எண்ணெய் கிளாண்டு, செபேஷியஸ் கிளாண்ட் ஓவர் ஆக்டிவ்னால தான் வருது. ஸோ கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். மே மெயினாக வந்து வேர்வை ப்ளஸ் இன்ஃபெக்ஷன் வந்து முகப்பருவை ஜாஸ்தி பண்ணும். அந்த அடலசன்ட் ஆக்னி நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியாது, because சில பேருக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ஜாஸ்தி வரும். ஸோ மெயினாக வந்து வேர்வையை சுத்தப்படுத்தி ஃபேஸை க்ளீனாக வச்சுக்கணும். ரொம்ப காஸ்மெட்டிக்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க இப்போ. ஸோ அந்த மாதிரி பவுடர், காம்பேக்ட் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ரெண்டு வாட்டி முகத்தை சுத்தமாக வச்சு வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் அப்படி பிம்பிள் அந்த முகப்பரு வந்தால் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் பார்த்து அதுக்கான ஆயின்மெண்ட்ஸ் அண்ட் டேப்லெட்ஸ் போட்டாலே செட்டில் ஆகிடும்.
படர்தாமரை மாதிரி அந்த தோல் பிரச்சனைகளுக்கு என்ன சொல்யூஷன்ஸ்?
ஆ அந்த இது அதே மாதிரி தான் என்ன திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, இரண்டு வாட்டி குளிக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். மெயினாக வந்து வேர்வையும் அந்த தண்ணீரும் இருந்தால் தான் அந்த பூஞ்சக்காளான் ரொம்ப வளரும். ஸோ அதனால் நல்லா தொடச்சிட்டு ட்ரெஸ் போட்டுக்கணும். லூஸ் ஃபிட்டிங் காட்டன் க்ளோத்ஸ், இந்த டைட் அண்டர் கார்மெண்ட்ஸ் போடக்கூடாது. அண்டர் கார்மெண்ட்ஸே நாங்கள் சேஞ்ச் பண்ண சொல்லுவோம். ஸ்கூல் விட்டு வந்த பேர் குளிச்சுட்டு திருப்பி ஒரு சேஞ்ச் பண்ண சொல்லுவோம். அது மாதிரி லூஸ் ஃபிட்டிங் காட்டன் கிளாத்ஸ் போட்டுட்டு tight fitting under garments avoid பண்ணி சுத்தமாக ஸ்கின்னை வச்சுக்கிட்டாலே படர்தாமரை குணப்படுத்திடலாம், அவாய்ட் பண்ணிடலாம்.
படர்தாமரை வந்துவிட்டால் என்ன செய்யணும்?
படர்தாமரை வந்து விட்டால் it has to be treated. So நான் சொன்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ், ரெண்டு வாட்டி சுத்தமாக வச்சுக்கணும். Loose fitting cotton clothes, loose fitting undergarments. பக்கத்தில் இருக்கிற ஸ்கின் டாக்டரை பார்த்து அதற்கு தேவையான களிம்புகள், டேப்லெட்ஸ் இருக்குது. அதை போட்டாலே ஒரு டூ வீக்ஸ்லேயே செட்டில் ஆகிடும்.
அதே மாதிரி மற்றவரிடமிருந்து தொற்றக்கூடிய ஸ்கின் பிரச்சனைகள் அது என்ன?
ஆ தொற்று வியாதி வந்து இம்பெட்டைகோன்னு சொல்லுவோம், செரங்கு, அதுக்கப்புறம் ஸ்கேபிஸ். ஸோ இம்பெட்டைகோ வந்து இந்த ஒரு கொப்பளம் மாதிரி இருக்கும், அந்த சீழ்கு பட்டு அந்த தண்ணி பட்டே ப மற்றவங்களுக்கு இப்போ கை கொடுக்குறோம், பக்கத்தில் ஒரே கிரிக்கெட் பேட் வச்சு விளையாடுறோம். ஸோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும்போது எகெயின் அண்ட் எகெயின் தோலை சுத்தமாக வச்சுக்கணும். தோலை சுத்தமாக வச்சுக்கிட்டா எங்கேயாவது அது அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டுக்கு வந்த பேரே கை கால் சுத்தம் பண்ணுங்க, குளிச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஸ்கி ஸ்கூல் விட்டு வந்த பேர் விளையாடு விளையாடுற இடத்துலேருந்து வந்த பிறகு சுத்தமாக தோலை சுத்தம் படுத்திட்டு ஒரு வாட்டி குளியல் போட்டு அதுக்கப்புறமும் அந்த சரங்கு இருந்துச்சுன்னா அதுக்கான களிம்புகள் இருக்குது. பக்கத்தில் இருக்க ஸ்கின் டாக்டர் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆயின்மெண்ட்ஸ் கொடுத்தாலே செட்டில் ஆகிடும். அதே மாதிரி ஸ்கேபிஸ், அது வந்து மெயினாக வந்து நாய், பூனை, குரங்கு, முயல் இதில் இருக்கிற ஒரு டிக் மாதிரி அது அது ஸ்ப்ரெட் ஆகிடும். ஏன்னா நாயை போய் கொஞ்சுவாங்க, நாய் உட்கார இடத்துல உட்காருவாங்க. ஸோ அந்த அது வந்து என்னென்னா குடும்பத்தையே ஸ்ப்ரெட் பண்ணும். ஒருத்தர் ஒரு குழந்தைக்கு வந்தால் அந்த குடும்பத்துக்கே வந்துடும் ஸ்கேபிஸ். ஸோ அது வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு தான். பக்கத்தில் இருக்கிற டாக்டரை பார்த்து அதுக்கான lotions, whole family has to be treated. அது ட்ரீட் பண்ணிக்கிட்டு எகெயின் அண்ட் எகெயின் திருப்பி திருப்பி நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, தோலை சுத்தமாக வச்சுக்கிட்டா எந்த இன்ஃபெக்ஷனும் அண்டாது.
பொதுவாக இந்த ஏஜ் குரூப் குழந்தைங்க சிலர் வந்து தங்களுடைய நிறம் இன்னும் பொலிவாக வரணும்னு நினைக்கிறாங்க.
ம் இது
அதுக்கான சில காஸ்மெட்டிக்ஸ் போகிறாங்க. அதை பற்றி உங்களோட அட்வைஸ்?
ஓகே. ஸோ இப்போ என்னென்னா சோஷியல் மீடியா. ஸோ மெயினாக Google and social me YouTube becomes the doctor first. அப்புறம் இந்த ரெண்டாவது தான் எங்ககிட்ட வராங்க. ஸோ அங்கே கிடைக்கிற இன்ஃபர்மேஷன், அங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ் சொல்கிறது, இதை போடுங்க அதை போடுங்க. ஸோ நிறம், நம்மளோட முடி, நம்மளோட ஐக்யூ லெவல், இதெல்லாம் க ஜெனட்டிக் கடவுளால் கொடுக்கப்பட்டது. ரொம்பலாம் நம்ம மாற்ற முடியாது. ஓரளவுக்கு என்ஹான்ஸ் பண்ணலாம், ஓரளவுக்கு ஸ்கின்னை என்ஹான்ஸ் பண்ணலாம், texture of the hair enhance பண்ணலாம். But everything is genetically pre determined. So அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறம், தோலை வந்து சுத்தமாக வச்சுக்கலாம், க்ளோயிங்காக வச்சுக்கலாம். அதை தவிர கருப்பாக இருக்கிறவங்க வெள்ளையாக்குறதெல்லாம் அது வந்து நடக்காத விஷயம். அது வந்து ஏமாற்று வேலை. அது யூடியூப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க. ஸோ அது பார்க்க வேண்டாம். So main skin care tips நான் சொல்ல வேண்டியது, ஸ்கின்னை சுத்தமாக வச்சுக்கோங்க. நல்லா eight to ten tumblers of water per day. காய்கறிகள், பழங்கள், இந்த நீர் சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள். அதுக்கப்புறம் டீஸ்ட்ரெஸ்னால் ஒரு எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் தூங்குறது. இந்த பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மொபைல் பார்த்துட்டு, மொபைல் ரேடியேஷன், அந்த மொபைல் ரேடியேஷன்லேயே ஆக்னி, முகப்பருவு நிறைய பார்க்குறோம், முடி கொட்டுறது பார்க்குறோம், ஸ்கின் ஏஜிங் பார்க்குறோம், சீக்கிரம் சுருக்கம் விழுறது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி டீஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஆறு டு பத்து மணி நேரம் தூக்கம். Generally eight to twelve, but இப்போ இருக்கிற சில்ட்ரனுக்கு six hours is in enough. So அந்த மாதிரி இருந்துட்டாலே ஸ்கின் will glow.
அருமையான தகவல்கள். மிக்க நன்றி டாக்டர்.
Thank you. வணக்கம்.